குழந்தைங்க noodles கேட்டாங்கன்னா வெளியிலேருந்து வாங்காமல் வீட்டில் உள்ள கோதுமை மாவு வச்சு noodles வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவில் noodles எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் சால்ட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே ஊற வச்சுக்கலாம். நம்ம பிணைஞ்சு வச்ச மாவு வந்து 20 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி வந்து புளிஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கச்சில் வச்சு இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சு நான் கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சால்ட்டு, 1 டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து புளிஞ்சு வச்சுருக்கிறத வந்து இதில் போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்ச தண்ணியில் ஒரு 8 நிமிஷம் போட்டு வேக வச்சு நீங்கள் நார்மல் தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுத்துக்கோங்க. இது 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடு வந்தோடனே 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடு வந்ததும் 4 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன பச்சை மிளகா, சின்ன சைஸ் ஆனியன்.
எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிவாங்க. அரை டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் காரத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியில் போட்டு, நார்மல் தண்ணியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த இதில் வந்து கலந்துக்கோங்க.
நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்க நூடுல்ஸையும் சேர்த்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கிண்டி வச்சுக்கோங்க. இப்போ கோதுமை மாவு noodles வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.